மார்கழி பாடல்கள், திருவெம்பாவை 4வது பாடல். ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம், அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்றுருக யாமாட்டோம், நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்று மிக அருமையான ஒரு பாடலை அமைத்து தந்திருக்கின்றார் நமது மாணிக்கவாசக பெருமான். இந்த தோழியினுடைய வாயிற்கடையில் நின்று இறையடியார்களாகிய தோழியர்கள் எழுப்புகிறார்கள். அதில் ஒருத்தி கூறுகின்றாள், ஒளி பொருந்திய முத்து போன்ற சிரிப்பினை உடையவளே என்று அழைக்கின்றாள். ஏனென்றால் கேட்டுக்கொண்டிருக்கின்றவள், படுக்கையில் மயங்கி துயின்று கொண்டிருக்கின்றவள் தன்னுடைய சிரிப்பை காட்ட வேண்டும், எழுந்து வர வேண்டும், புன்முறுவல் பூக்க வேண்டும். பொதுவாக அயர்ந்து உறங்குகின்றவர்களுக்கு தம்மை யாரேனும் இடையூறு செய்து எழுப்பினால் கோபம் வரும், அது நேர்ந்துவிடக்கூடாது. எனவே நீ எழுந்து வந்து இன்முகத்தைத்தான் காட்ட வேண்டும் என்பதை சொல்லும் விதமாக அவளுடைய அழகான சிரிப்பை சொல்லி அழைக்கின்றாள். ஒள்நித்தில நகையாய். மாணிக்க வாசகத்தோடு எவ்வளவு நயமாக அழைக்கின்றார் பாருங்கள். ஒள்நித்தில நகையாய். பெண்களினுடைய சிரிப்பிற்கு, அவருடைய அழகான பல்வரிசைக்கு முத்துக்களை ஒப்புமைப்படுத்தி கூறுவது இலக்கிய மரபு. நேற்றைய பாடலிலும் முத்தன்ன வெண்ணகையாய் என்று பார்த்தோம். பல்லினை காட்டி வெண் முத்தை படித்திடும் வள்ளியை கூற வள்ளியை என்று நமது மகாகவியும் பாரதியாரும் பற்களை அந்த முத்துக்களின் ஒளியோடு ஒப்பிட்டு புகழ்வதை நாம் காண்கின்றோம். அப்படித்தான் நீ எழுந்து வந்து எங்களுக்கு புன்முறுவல் பூத்து மகிழ்ந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஒள்நித்தில நகையாய், அழகான ஒளி பொருந்திய சிரிப்பினை உடையவளை, முத்துக்களை போன்ற சிரிப்பினை உடையவளை என்று அழைக்கின்றாள். இன்னம் புலர்ந்தென்றோ, நீ அவ்வளவு சோம்பல் கொண்டவள் கிடையாதே, ஒரு சமயம் நாங்கள் தான் மிக விரைந்து எழுந்து வந்து விட்டோமோ, இன்னும் விடியவில்லையோ என்று நயமாக அவளை சீடுகிறார்கள். இன்னும் புலர்ந்தென்று, புலர்தல் என்றால் விடிதல், இன்னும் விடியவில்லை போலும், நாங்கள் தான் விரைந்து வந்து விட்டோம் போலும் என்கிறார்கள். இன்னும் புலர்ந்தென்றோ. உடனே உள்ளிருந்து உள் நித்தில நகையாய் என்று அழைத்திருக்கிறார்கள், கோவித்துக் கொள்ள முடியுமா என்ன? ஆகையால் அவள் மிக இனிமையான ஒரு மறுமொழியை தருகின்றாள். வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, என்னை அழைக்கிறீர்களே, கிளி போல பேசுகின்ற நமது தோழியார் அனைவரும் வந்துவிட்டார்களா என்ன என்று கேட்கின்றாள். உடனே இவர்களுக்கு கோபம் வருகின்றது. இது என்னது, நமக்கு புது வேலை தருகின்றாள். எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், உனக்கு எண்ணி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமா என்ன? எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் வரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமா என்ன? அது எங்களுடைய பணி கிடையாதே. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம். ஓஹோ, அப்படி திட்டமிடுகிறாயா? நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற வரைக்கும் துயின்று இருக்கலாம், தூக்கத்தை தொடரலாம் என்று நீ நினைக்கின்றாயோ? அதற்கு நாங்கள் இடம் தர மாட்டோம். எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நாங்கள் ஏதோ எண்ணி உனக்கு வந்து சொல்ல போகின்றோம் என்று நினைத்து கொண்டு அதுவரை தூங்கலாம் என்று நினைத்து விடாதே. தூங்கி தூங்கி உன்னுடைய காலத்தை வீணாக போக்கிக் கொள்ளாதே. கண்ணை துயின்று அவமே வீணாக பொழுதை கழித்து விடாதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம். நாங்கள் இறைவனை தேட வந்திருக்கின்றோம், இறைவனை நினைத்து நினைந்து உருக வந்திருக்கின்றோம். அவர் எத்தகையவர் தெரியுமா? விண்ணுக்கு ஒரு மருந்தானவர். மண்ணுலகத்திற்கு மட்டுமல்ல, தேவர்களாலும் தேடப்படக்கூடிய, தேவர்களும் வேண்டி உருகி அவரை அடைய துடிக்கின்ற மருந்தாக இருக்கின்றவர். விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கின்றவர், பிறவி பிணியை கெடுக்கின்றவர், நமக்கு நல்ல முக்தியை இன்பத்தை தர சித்தமாக இருக்கின்ற சிவனார் விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை. வேதம் யாரை முழங்குகின்றது? இறைவனைத்தான் முழங்கி அழைக்கின்றது. ஓம் என்று வேதம் ஓங்கி அழைப்பது யாரை? இறைவனை. வேத விழுப்பொருளை, வேதத்தை முழுமையும் ஆய்ந்து அதனுடைய முழுமையான தெளிந்த பொருளை எடுத்து பார்த்தோமேயானால் அது இறை தத்துவத்தை தானே கூறுகின்றது. அப்படிப்பட்ட இறைவனை வேதமே போற்றி புகழ்கின்ற, வேதமாகவே நின்று உயிர்களினுடைய அறியாமையை போக்கி ஞானத்தை ஓங்கச் செய்கின்ற விழுப்பொருளை, வேதத்தின் சாரமாக இருக்கின்ற இறைவனை, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை, ஞான கண் கொண்டு தன்னை தேட வல்லாருக்கு இனிய காட்சி தருபவனை, கண்ணுக்கு இனியானை. நமக்கு ஊனக்கண்கள் தாமே இருக்கின்றன என்றால் நாம் காணும் அனைத்திலும் பரம்பொருள் நிறைந்துள்ளமையை உணர்ந்து நோக்கினால் இனிமையை காணலாம். கண்ணுக்கு இனியானை. இறைவனை ஏன் தேடுகிறீர்கள் பாருங்கள் என்றார் விவேகானந்தர். ஏன் தேடுகிறீர்கள்? நீங்கள் காண்பது அனைத்திலும் இறைவன்தான் இருக்கின்றான். கலந்து மறைந்து ஒளிர்ந்து அவனே ஜொலிக்கின்றான். மலரிலும் மலையிலும் மடுவிலும் அவனையே நீங்கள் காணலாம் தானே, ஏன் தேடுகிறீர்கள் என்றார்.
கண்ணுக்கு இனியானை நமது பக்குவத்தை பொறுத்தது, நமது பக்குவத்தை பொறுத்தது. நாம் தேடிக்கொண்டே இருக்கலாம், இல்லை என்றும் சொல்லலாம், கண்டும் களிக்கலாம். கண்ணுக்கு இனியானை, உணர்வுடையவர்களுக்கு கண்ணுக்கு இனியானவன், கண்ணுக்கு இனியானை பாடி அர்ச்சனை பாட்டேயாகும், எமக்கு அர்ச்சனை பாட்டேயாகும் என்றவர் சிவபெருமான். சுந்தரரிடம் பாடல்களை கேட்டு பெற்றவர், எமக்கு அர்ச்சனை பாட்டேயாகும் என்றவர். அவரை பாடி கசிந்து உள்ளம் உருகி கண்களெல்லாம் நீர் கசிய, கண்கள் பெற்ற பேற்றினை அனுபவிக்க கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்றுருக, நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன். யாரெல்லாம் உருகி உருகி அவனை தேடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் ஒளிர்வான். ஏன் வெளியில் தேடுகிறாய், இதோ உன்னிடமே இருக்கின்றேன் என்று உள்நின்று ஒளிர்வான். அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட இறைவனை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்றுருக வந்திருக்கின்றோம். இவ்வளவு விடிகாலையில் எழுந்து ஏன் வந்தோம் தெரியுமா? அந்த இறைவனை நாடி அந்த ஆனந்த அனுபவத்தை பெறுவதற்காகத்தான் வந்தோம். உனக்கு தோழியர்களை எண்ணி உரைக்க வந்துவிடவில்லை தெரியுமா? தோழியர்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி உரைப்பது எமது வேலையும் அல்ல. உள்ளுக்கு நின்றுருக யாம் மாட்டோம். நாங்கள் இறைவனை நினைந்து பாடி உருகுவோமே தவிர எண்ணி உரைத்துக் கொண்டிருக்க மாட்டோம். வந்தவர் எண்ணிக்கையை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். ஒவ்வொருவரும் அவரவர் ஈடேற்றத்திற்காக இந்த மார்க்கத்தில் வர வேண்டும், பக்தியை நாடி வர வேண்டும், இறைவனை நாடி அந்த பக்தியை செய்தல் வேண்டும். இதில் ஒப்பீடு கூடாது. அவர்கள் வந்தார்களா இவர்கள் வந்தார்களா என்கின்ற ஒப்பீடு தேவையற்றது. அவர்களுடைய வழிபாட்டு நெறி என்ன, இவர்களுடைய வழிபாட்டு முறை என்ன என்கின்ற ஒப்பீடு தேவையற்றது. அவரவர்களுடைய பக்குவத்திற்கு ஏற்றவாறு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அத்தனை சுதந்திரம் நமது நம்பிக்கை நமக்கு தந்திருக்கின்றது. நீங்கள் எந்த உருவத்திலும் இறைவனை வழிபடலாம் என்கின்ற சுதந்திரத்தை தந்திருக்கின்றது. யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் தாமே வருவார் என்று நமது முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நீங்கள் எந்த உருவத்தில் வழிபட்டாலும் மாதொரு பாகனே வந்து அருள் புரிவார். இங்கு உருவம் கடந்த இறைதான், இறை தத்துவம்தான் நமது இலக்கு. உருவத்தோடு நாம் நின்று விடுவது கிடையாது. உருவம் நமக்கு ஆரம்ப பாடம் போலதான். உருவம் கடந்த இறை தத்துவம் தான் நமது இலக்கு என்றபடியினால் நீங்கள் எந்த உருவத்திலும் இறைவனை காணலாம் என்கின்ற சுதந்திரம் தரப்பட்டிருக்கின்றது. இதில் ஒப்பீடு தேவையில்லை. எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தேவையற்றது. அதை நாங்கள் செய்யவும் மாட்டோம். உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம். இந்த பொன்னான தருணத்தை அந்த பொன்னார் சடை புண்ணியனை பாடவே பயன்படுத்துவோம். அவனை நினைத்து உருகி நெஞ்சம் பூரிக்கவே பயன்படுத்துவோம். பிறரை எண்ணி காலத்தை கழிக்க மாட்டோம். உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம். உனக்கு தேவையாக இருந்தால், உனக்கு ஒரு சமயம் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், அதை பொறுத்துதான் நான் கலந்து கொள்வதா இல்லையா என்பதை முடிவெடுப்பேன் என்கின்ற எண்ணமெல்லாம் இருக்குமானால், உன்னுடைய பக்குவம் அம்மட்டுமே என்றால் நீயே வந்து எண்ணு. எண்ணி பார்த்து அதில் குறையுமானால், நீ எதிர்பார்த்த எண்ணிக்கையில் நபர்கள் இல்லை என்றால், தோழியர்கள் சேரவில்லை என்றால், மீண்டும் போய் உனது தூக்கத்தை நீ தொடர்ந்து கொள். எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். மிக அழகான உரையாடல் தோழியரிடையே ஒரு விவாதம் போல தொடர்வதை நாம் காண்கின்றோம். நல்ல நோக்கத்திற்கு தோழமை அனைவரையும், தோழியர்கள் அனைவரையும் அழைத்து ஈடுபடுதல் என்பது மிக மிக புண்ணியம் மிக்க காரியம் தானே. எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நாங்கள் இறைவனை நினைந்து பாடி உள்நெக்கு உருக நிற்கின்றோம். நீயும் வந்து இறைவனை எண்ணேன், சிந்தியேன், பாடி நின்று உருகேன். அதில் ஏதேனும் ஆனந்தம் குறைப்பட்டால், உன்னால் அதை அனுபவிக்க முடியவில்லை என்றால், நீ மேலும் உனது துயிலை தூக்கத்தை தொடரலாம் தானே என்கின்ற பொருளும் தொக்கி நிற்கின்றது. எண்ணி பார்த்து எண்ணிக்கையில் குறைந்தால் போய் தூங்கிக்கொள் என்பது ஒன்று. இறைவனை சிந்தித்து பாரேன், அப்பொழுது உனக்கு தேடல் உள்ளே துவங்கும், நீயும் ஓடி வருவாய். அதிலேதேனும் குறைவு தட்டுப்பட்டால், அதிலே ஏதேனும் குறை கண்டால் நீ மேலும் உன்னுடைய தூக்கத்தை தொடரலாம். எண்ணிக்குறையில் நீ இறைவனை சிந்தித்து உனக்கு ஆனந்த அனுபவம் கிட்டவில்லை என்றால் நீ உன்னுடைய தூக்கத்தை தொடரலாம் என்பது போலவும் இருக்கின்றது. மிக அழகாக, மிக நேர்த்தியாக தாம் பெற்ற ஆனந்த அனுபவத்தை தோழியரும் பெற வேண்டும் என்று அழைக்கின்ற மாணிக்கவாசக தோழியை நாம் சந்தித்தோம். மார்கழி மாதம் அதிகாலை அந்த பனி சிலிர்க்க செய்கின்றதோ இல்லையோ, இறை சிந்தனை நம்மை சிலிர்க்க செய்கின்றது. இத்தகைய பெரும் வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களுக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி.